Theni அல்லிநகரம் நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து நகராட்சி அலுவலகம் முன்பாக குப்பைகளை கொட்டி congress கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டது பரபரப்பை ஏற்படுத்தியது. குப்பைகள் அகற்றப்படுவதில்லை, நகராட்சி ஆணையர் தன்னிச்சையாக செயல்பட்டு வரி வசூல் செய்கிறார் என்பன உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளை முன்வைத்து 100க்கும் மேற்பட்ட congress கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் தங்களது குற்றச்சாட்டு குறித்த புகார் மனுவை மாநகராட்சி அலுவலரிடம் கொடுத்துவிட்டு அங்கிருந்து கலைந்து சென்றனர். நீலகிரியில் கடந்த 5 ஆண்டுகளாக குடியிருப்பு மற்றும் வணிக வளாக கட்டிடம் கட்ட 4000த்திற்கும் மேற்பட்டோர் விண்ணப்பித்தும் அனுமதி வழங்க மறுப்பதாக கூறி கட்டுமான பொறியாளர்கள் சங்கத்தினர் வாழை இலையில் மண் சாப்பிடும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மலை மாவட்டமான நீலகிரியில் கட்டிடங்கள், வணிக வளாகங்கள் கட்ட பல்வேறு விதிகள் வகுக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் கடந்த 5 ஆண்டுகளில் ஒரு சில கட்டிடங்கள் மட்டுமே கட்ட மாவட்ட நிர்வாகம் அனுமதி அளித்துள்ளதாகவும் 4000த்திற்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனை கண்டிக்கும் விதமாக கட்டுமான பொறியாளர்கள் மற்றும் அது சார்ந்த தொழிலாளர்கள் உதகை ATC திடலில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூரில் வெயிலின் தாக்கத்திலிருந்து வாகன ஓட்டிகள் தங்களை தற்காத்துக் கொள்ளும் விதமாக தற்காலிக நிழற்கூரை அமைக்கப்பட்டுள்ளது. திருப்பூர் மாநகராட்சி அலுவலகத்திற்கு அருகில் உள்ள சிக்னலில் தற்போது பச்சை திரை கொண்ட மேற்கூரை அமைக்கப்பட்டுள்ளது. மாநகராட்சி பகுதிகளில் உள்ள அனைத்து சிக்னல்களிலும் தற்காலிக நிழற்கூரை அமைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகனை இஸ்ரோ தலைவர் நாராயணன் சந்தித்து பேசினார். டெல்லியில் நடைபெற்ற இந்த சந்திப்பு குறித்த படத்தை எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்திருக்கூடிய மத்திய அமைச்சர் எல் முருகன் மரியாதை நிமித்தமான சந்திப்பு என்று கூறியுள்ளார். விண்வெளித்துறை சாதனைகள் குறித்து இஸ்ரோ தலைவர் நாராயணனுடன் கலந்துரையாடியதாகவும் அவருக்கு பாராட்டு தெரிவித்ததில் மகிழ்ச்சி என்றும் மத்திய அமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார்.
மதுரை விமான நிலையம் அருகே ஈச்சனேரி பகுதியில் பாதி எரிந்த நிலையில் காவலரின் உடல் கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விருதுநகரைச் சேர்ந்த மலையரசன் என்பவர் சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலில் தனிப்படை காவலராக பணியாற்றி வந்தார். தனது மனைவியின் மருத்துவ சிகிச்சை தொடர்பான கட்டண ரசீது உள்ளிட்ட ஆவணங்களை வாங்குவதற்காக மலையரசன் மதுரை வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மருத்துவமனையிலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஈச்சனேரி பகுதியில் பாதி எரிந்த நிலையில் மலையரசன் சடலமாக கண்டெடுக்கப்பட்டார். இந்த சம்பவம் குறித்து காவலர்கள் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
கோவையில் கோடை வெயிலையும் பொருட்படுத்தாமல் பணியாற்றி வரும் 290 போக்குவரத்து காவலர்களுக்கு சூரிய மின்சார தொப்பிகள், கருப்பு கண் கண்ணாடிகள், மோர், குளிர்பானம் ஆகியவை வழங்கப்பட்டன. கோவை மாநகர காவல்துறை மற்றும் தன்னார்வ அமைப்பு சார்பாக போக்குவரத்து காவலர்களுக்கு மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர் சூரிய மின்சார தொப்பி மற்றும் கருப்பு கண் கண்ணாடிகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர், கோவையில் போதைப்பொருள் கஞ்சா விற்பனை செய்பவர்கள் அதிரடியாக கைது செய்யப்பட்டு வருகிறார்கள் என்றும் போதைப்பொருள் புழக்கம் கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே போலி ஆவணங்கள் தயாரித்து பத்திரப்பதிவு செய்த தனிநபர் மற்றும் துணை போன அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி வணிகர்கள் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புத்தூர் கிராமத்தில் 13 கடைகளின் இடத்தை தனிநபர் ஒருவர் வருவாய்த்துறை அதிகாரி மூலம் போலி ஆவணங்கள் தயாரித்து பத்திரப்பதிவு செய்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக சீர்காழி வட்டாட்சியரிடம் புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி புத்தூர் கடைவீதியில் உள்ள 100க்கும் மேற்பட்ட வியாபாரிகள் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். சபரிமலையில் தரிசனம் மேற்கொண்ட மலையாள நடிகர் மோகன்லால் மம்முட்டியின் பெயரில் சிறப்பு அர்ச்சனை செய்தார். தனது நண்பர்களுடன் ஐயப்பன் கோயிலுக்கு சென்ற மோகன்லால் பம்பையில் உள்ள கணபதி கோயிலில் இருந்து யாத்திரையாக சென்றார். கோயிலில் மம்முட்டியின் இயற்பெயரான முகமது குட்டி என்ற பெயருக்கு அர்ச்சனை செய்ய அவர் வாங்கிய ரசீதை ரசிகர்கள் அதிகம் பகிர்ந்து வருகின்றனர்.
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகேயுள்ள கொத்தட்டையில் இயங்கி வரும் சுங்கச்சாவடி பணியாளரை தாக்கிய 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சுங்கச்சாவடியின் எந்த வழியில் வருவது என்பது தொடர்பாக சுங்கச்சாவடி பணியாளர் அபிநாத், தமிழக வாழ்வுரிமை கட்சியைச் சேர்ந்த குமரன் ஆகியோருக்கிடையே வாக்குவாதம் ஏற்பட்டதில் அபிநாத் தாக்கப்பட்டார். மேலும் சுங்கச்சாவடி சேதப்படுத்தப்பட்டது. இது தொடர்பாக அபிநாத் அளித்த புகாரின் அடிப்படையில் குமரன் உள்ளிட்ட 6 பேர் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்கப்பட்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அடுத்த நத்தாமூர் கிராமத்தில் உள்ள பேருந்து நிறுத்தம் மதுப்பிரியர்களின் கூடாரமாக மாறியுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. குறிப்பிட்ட நேரத்தில் மட்டுமே அந்த கிராமத்திற்கு பேருந்துகள் இயக்கப்படுவதால் மணிக்கணக்கில் காத்திருக்க வேண்டிய சூழல் உள்ளதாக மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். புதர்கள் மண்டி பயன்பாட்டிற்கு தகுதியற்று உள்ள பேருந்து நிறுத்தத்தை மதுப்பிரியர்கள் தங்களது கூடாரமாக மாற்றியுள்ளதால் புதிய பேருந்து நிறுத்தம் அமைத்து தர வேண்டும் என்று கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ககன்யான் திட்டத்திற்காக தேர்வு செய்யப்பட்ட விண்வெளி வீரர்களுக்கு கவனச்சிதறல் ஏற்படுவதை தடுப்பதற்காக அவர்கள் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மனிதனை விண்ணுக்கு அனுப்பும் இஸ்ரோவின் திட்டத்திற்காக இந்திய விண்வெளி வீரர்களான கேப்டன் பிரசாந்த் பாலகிருஷ்ணன், அன்கத் பிரதாப், அஜித் கிருஷ்ணன், சுபான்ஷு சுக்லா ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இதுகுறித்து மக்களவையில் உறுப்பினர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங், தேர்வு செய்யப்பட்ட வீரர்கள் மீது அதிக கவனம் இருந்தால் அவர்களால் இந்த திட்டத்தில் முழுமையாக கவனம் செலுத்த முடியாது என்றார்.
ராமநாதபுரம் மாவட்டம் ராஜசிங்கமங்கலம் அருகே காவனூரில் 174 ஆண்டுகள் பழமையான இரண்டாம் முத்துராமலிங்க சேதுபதி கால கல்வெட்டு கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இந்த கல்வெட்டில் 1.5 அடி உயரத்தில் 1 அடி அகலத்தில் 16 வரிகள் இடம்பெற்றுள்ளன. மதுரை வீரன் கோவிலில் கிடைத்த கல்வெட்டில் இடம்பெற்றுள்ள 2 தூண்கள் மருது சகோதரர்களை நேரடியாக வணங்க முடியாமல் தூண்களாக வடிவமைத்து வணங்கி இருக்கலாம் என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். கடலூரில் பள்ளி மாணவிகளை கடத்தி பாலியல் தொழிலில் ஈடுபடுத்திய வழக்கில் 8 ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்த தம்பதி கைது செய்யப்பட்டனர். 2014ஆம் ஆண்டில் திட்டக்குடியை சேர்ந்த 13 மற்றும் 14 வயது மாணவிகளை சதீஷ்குமார் தமிழரசி தம்பதி கடத்தி சென்று ஒரு வாரமாக பாலியல் தொழிலில் ஈடுபடுத்திய வழக்கில் 16 பேருக்கு இரட்டை ஆயுள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. விசாரணையின் போது தலைமறைவான சதீஷ்குமாரை கோவையிலும் தமிழரசியை திருவண்ணாமலையிலும் காவல்துறையினர் கைது செய்தனர்.